Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஸ்ருதி வந்து நேராக மீனா கிட்ட போகிறாங்க. இந்த ரோகிணி மனோஜ் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுதுன்றாங்க. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு அப்படி தான் தோணுது, இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் பேசிட்டு இருந்தாங்கன்னு சொன்னதும் உடனே முத்து நான் அப்பவே நினச்சேன், இந்த மனோஜ்கெல்லாம் அவனுடைய மாமனார் ஜெயிலில் இருக்கவன் எப்படி பணத்தை அனுப்பியிருப்பான், உடனே அது என்னுடைய மாமா அனுப்புனாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பொய் சொல்லிட்டாங்க. இதுலேயும் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல தெரியுது மீனா, இதை கண்டுபிடிச்சாகணும்னு முத்து சொன்னதும் ஏங்க போதுங்க, அவங்கவுங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்கிட்டா போகுதும், இதில் நம்மளுடைய நகை இன்வால்வ் ஆகிட்டு இருந்தது, நம்ம அதை கண்டுபிடிச்சி உண்மை தெரிஞ்சது, நமக்கு நம்ம நகை வந்ததா அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம். இங்கே பாருங்க, நான் வந்து எதனால உங்ககிட்ட நான் வந்து சொல்லுவேன், நீங்கள் வேற முத்து வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கு. இந்த மனோஜ் ரோகிணி ரெண்டு பேரை பார்க்கும்போது மட்டும் வேற மாதிரி இருக்கு, இது எதுவும் எனக்கு சரியா படலை. மனோஜ் என்ன தப்பு பண்ணாலும் ரோகிணி மறைக்கிறது, ரோகிணி என்ன பண்ணாலும் மனோஜ் ஏற்றுக்கிறது, இதில் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஸ்ருதி கிட்ட வந்து உனக்கு அப்படி தோணுதில்ல, எனக்கு அப்படிதான் தோணுது, ஏன்னா பார்லர் அம்மா ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறாங்க, அதனாலதான் ஒவ்வொரு விஷயம் மனோஜ் பண்ணாலும் அது எல்லாத்துக்குமே அவங்க அப்ரோச் பண்றாங்க, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு முத்து ஸ்ருதி ரெண்டு பேருமே சந்தேகப்படுறாங்க. இந்த உண்மையை வந்து கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.